Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நேற்று உள்ள விளாகில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் எனக்கு வந்து நேரம் எனக்கு வந்து கிடைக்கல. ஆனால் இன்றைக்குரிய விளாகில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சொல்கிறேன். என்ன நடந்து, அதாவது எப்படி என்ன மாதிரி போகிறது வாரது, அங்கே போய் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. சரி, ஓகே. இப்போ நான் வந்து எங்கே கிளம்பிட்டேனாக்கா அல்மீராவுக்கு கிளம்பிட்டேன். அல்மீராவுக்கு எதுக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரேஷன் பொருட்கள் வாங்குறதுக்கு. அரிசி, சீனி, எண்ணெய், பால் இதெல்லாம் வந்து போடுவாங்க. வாங்கிடுறதுக்கு தான் நான் வந்து வயலட்டை எடுத்துக்கிட்டு அப்படி கிளம்பிட்டேன். ரெண்டாவது இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து வெளியில் கிளம்புறாங்க, லண்டன் போகிறாங்க. நம்ம என்எஸ் மச்சானு அங்கே விளாகை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வராரு பாருங்க. ஆமாம், ஹாய் மச்சி, வணக்கம்.
ஹாய் மச்சி, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம். சரிங்களா? அப்போ இன்றைக்கி லண்டன் போகிறாங்க. போயிட்டு 3 வாரத்துக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி எப்போ வராங்கன்னு தெரியல. சரி, டோர் அடைங்க மச்சி. இது அங்கே போயிட்டு பார்ப்போம். ரேஷன் பொருட்கள் இது எல்லாம் 3 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி அதையே தான் நான் வந்து வாங்க போகிறேங்க. சரிங்களா? டியூட்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுல, இனி அப்படியே போக வேண்டியது தானே. ஏன் மச்சான்?
என்ன வாழ்க்கை இப்படியோ ஒன்று இது போக எல்லாத்தையும் மறந்து எல்லா விஷயங்களையும் இது செய்வோம்.
ஆமாம். இன்னும் வந்து எனக்கு வந்து என்னென்னா கத்தாரில் வந்து இன்னும் செட் ஆகலை. என்ன செட் ஆகலைனாக்கா, ஆமாம், ஊர் டயத்துக்கே எனக்கு வந்து தூக்கம் போட்டு அமத்து அமத்துன்னு அமத்துது.
அது செட்டாக ஒரு 1 மந்த் ஆகும் செட் ஆகுது. அங்கே எத்தனை மணி தூங்குவான்
அங்கே என்ன ஒரு 10 மணிக்கு 10:30 இதெல்லாம் ஓகே.
நைட்டில்? அது வளமையில் நம்ம ஊரில் நிற்கக்குள்ள எப்பயும் எவருக்கும் வந்து அந்த ஹாப்பினஸ் ஒன்று கிடைச்ச உடனே அந்த ஏர்லியாக போயிட்டு ரூமோ நம்ம வீட்டோட அடங்கி அது வீட்டுக்குள்ளேயே செட்டில் ஆயிரும்.
ஆ ம்
அது எவ்வளோ இருந்தாலும் சரிதான்,
ஆமாம். அதனால் வந்து நமக்கு இன்னும் வந்து அது சரி வரலை. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் சரி வந்துடும்.
சரி வந்துடும்.
ஏன்னா இங்கே ஒரு மாதம்
ஆனால் இப்போயும் உனக்கும் சரி வராது ஒரு மாதத்துலேயே. ஏன்னா இவங்களும் போயிட்டாங்க, இப்போ அவங்களோட டியூட்டி இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதால
என்னை ஃப்ரீயாக இருக்கிறதுனால என்னை தூங்கி எந்திரிக்கிறது வேறு கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால செட் ஆகும்.
அவங்க வந்து ஒரு மாதம் ஆனதுக்கு அப்புறம் தான் செட் ஆகும்.
பட் இருந்தாலும் நம்ம ஒரு அவங்க வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும். காலையில் 5 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு அப்படியே ட்ரைனிங் எடுக்கணும்.
நிச்சயமா
அப்படி எடுத்தால் தான் நமக்கு அந்த உடம்புக்கு வந்து கரெக்டாக அந்த லெவலுக்கு வரும்.
செட்டில் ஆகி வந்து சேரும்.
சரி கேஸ், நான் வந்து இப்போ அல்மீராவுக்கு ஆளை அள்ளி கொண்டு போகிறேன். அங்கே போயிட்டு பார்ப்போம். அரிசி ஜாமான் அதுக்கெல்லாம் வாங்கிட்டு வருவோம். சரியா?
யாருக்கு அவங்களுக்கு?
ஸோ கைஸ், இங்கே பாருங்கள், நம்ம கத்தாரில் வந்து ஒரிடோ நெட்வொர்க்கு அதோடைய டவர் வந்து எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல. அதோடைய எம்பளம், அதுக்கப்புறம் அதில் வந்து டைமிங் ஓடிக்கிட்டு இருக்கேன், டேட்டு போய்கிட்டு இருக்கேன். வேறு லெவலில் இருக்குது. நான் இப்போ வந்ததுக்கு, இப்போ 3 மாதம் ஊருக்கு போயிட்டு இப்போ வந்ததுக்கு இதை தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் என்ன சொல்கிறது, என்னடா இது இப்போ. ஆனால் இருந்துச்சு, ஆனால் இந்த இடத்துல இல்லை, வேறு ஒரு இடத்துல, அதாவது விஐபி ஏரியாக்களில் மட்டும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரியான டவரு. ஆனால் இப்போ வந்து இந்த சும்மா நார்மலான ஏரியாக்கள்லையும் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. வோடஃபோனில் கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் வோடஃபோனில் நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. ஒரிடோவில் மட்டும் நான் இப்போ வந்து பார்த்துருக்குறேன். எங்கே இருந்தாலும் எந்த மாடியில் இருந்தாலும் அவங்க கையில் மொபைல் இல்லை, இப்போ டைம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலைனாக்கா நம்ம இந்த டவரை பார்த்து டைம் டேட்டை வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்படி ஒரு இது. அதுக்கப்புறம் அந்த நேராக பாருங்களேன், அந்த ஒரு டேட்ஸ் மரம் மாதிரியே இருக்குது தெரியுமா, அதுவுமே வந்து டவர் தாங்க. சரிங்களா? இங்கே எல்லாமே வந்து கம்பிகளை ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான இதுகளில் வந்து கத்தார் வந்து டெவலப்பில் போய்கிட்டு இருக்குது. வேறு லெவலில் தெரியுது பாருங்க. சரி, ஓகே மிஸ். ஓகே சரி, இப்போ நான் போய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பால், சரியான வெயிட். அடுத்து ஆயில். இதுதான் வந்து கவர்மெண்ட்ல இருந்து இங்கே உள்ள உங்களுக்கு வந்து அவங்க கொடுக்குறது. அடுத்தது என்னது, அரிசி.
மச்சி தனியாக தூக்குறான்.
40 கிலோங்க, 40 கிலோ. 40 கிலோவில் 2 மூடை, 25 கிலோவில் 2 மூடை சீனி.
மச்சி நான் ஹெல்ப் பண்ணுறேன் மச்சி.
ஆ
ஹெல்ப் பண்ண வேணாதா?
இல்லை பரவாயில்ல, நீங்கள் வரட்டா நான் தான் இது பண்ணணும். இது வந்து சீனி.
மனசு கஷ்டமாக இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்து முட்டை இருக்குது. ஒரு 5 ரியால் குப்பூஸ். இதை நாங்கள் குடிக்கிறது. ஐயோ
முட்டை எடுக்கலையா?
முட்டை எடுப்போம். வண்டியை
ஆ
வண்டியை திறந்துக்கிறோம் வச்சு
ஆ
வண்டியை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிடும்.
क्या वीडियो करता
இப்போ வந்து மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:29 ஆகுது. நான் வண்டி எடுத்து நிப்பாட்டிட்டேன். எங்கே போகிறேன்னா ஏர்போர்ட்டு. என்ன ப்ரோ இப்போ தான் ஊர்லேருந்து வந்தீங்க, மறுபடிக்கும் ஏர்போர்ட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதாவது எங்கள் வீட்டில் வந்து, அதாவது எங்கள் ஓனர் வீட்டில் வந்து எல்லாருமே வந்து வெக்கேஷன் போக கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஏர்போர்ட் ட்ராப் இருக்குது. ஏர்போர்ட் ட்ராப்பு பண்ணுறதுக்காக வேண்டி இப்போ நான் வந்து வண்டி எடுத்து நிப்பாட்டியிருக்கேன். ஒரு வண்டி மட்டும் கிடையாது, நம்ம போகிறது வந்து இந்த லேண்ட் க்ரூசரு, அப்புறம் அங்கே ஒரு பிக்கப் இருக்குது சரிங்களா. பிக்கப்பில் வந்து பாய் வருவாப்பில், லேண்ட் க்ரூசரில் வந்து நான் போவேன். இந்த லேண்ட் க்ரூசரில் வந்து நம்ம ஃபேமிலி எல்லோரும் வருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திங்ஸ் எல்லாமே அந்த வண்டியில் வச்சுருவாங்க. பிக்கப்பில் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம போய் ட்ரா பண்ணிவிட்டு நல்லபடியாக வரலாம். யூகே போகிறாங்க போல். ஸோ அவங்க நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் பிரார்த்தனை பண்ணிக்குவோம் சரிங்களா. சரி, இப்போது என்னென்னா மதியம் வந்து என்ன காலையில் வந்த வேலை, அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே நான் பெருசாக ஒன்றும் போகலை. எங்கே போனேன் எங்கேயுமே போகலை. அந்த தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அந்த அரிசி வாங்கிட்டு சீனி எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் எங்கேயுமே போகலை. அப்புறம் தோட்டத்தில் வந்து தண்ணி விட்டேன். மதியம் தூங்கலான்னு பார்த்தா தூக்கமே வரலைங்க. என்னமோ தெரில, ஊரில் இருந்து வந்ததுனால அந்த ஊர் டயத்துக்கு உரிய அந்த இதை வந்து அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்குது. சரி, இன்னும் வந்து செட் ஆகிறதுக்கு இன்னும் நாள் ஆகும். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறது, 20ஆம் தேதி நான் வந்து இது வந்தேன் இல்லையா, கத்தாருக்கு வந்தேன் இல்லையா. அப்போ 20ஆம் தேதி நான் வரும்போது எங்கே வந்தேனாக்கா மதுரை ஏர்போர்ட்டு தான் நமக்கு வந்து ஏர்போர்ட்டு. ஸோ அந்த மதுரை ஏர்போர்ட்டில் வந்து எனக்கு வந்து 4:20க்கு ஃப்ளைட்டு. அப்போது நான் வந்து ஊரில் இருந்து கிளம்புனது எத்தனை மணிக்கு கிளம்புனேன், காலையில் கரெக்டாக ஷார்ப்பாக 8:30க்கு கிளம்புனேன். கிளம்பி அதுக்கப்புறம் ராம்நாடு வந்து ராம்நாட்டில் இருந்து மதுரை வந்து இறங்கியாச்சு ரிங் ரோட்டில். அதுக்கப்புறம் ரிங் ரோட்டில் இருந்து ஏர்போர்ட்டுக்கு ஆட்டோவில் வந்தோம். எவ்வளோ கேட்டாங்க, 350 ரூபா கேட்டாங்க. நம்ம ப்ரோவை வந்து அனுப்பிவிட்டோம் இல்லையா, ரியாஸ் அண்ணனை அனுப்பிவிட்டுட்டு வரும்போது நந்தினி மெஸ்ஸில் வந்து சாப்பிட்டேன் நானும் தம்பி ஆசிப்பும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த மெஸ்ஸுலேயே போய் சாப்பிட்டோம். மீன் சாப்பாடு பார்த்தா மீன் சாப்பாடு இல்லை, சும்மா நார்மல் சிக்கன் குழம்பு, சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், மோர் இதை வச்சு ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே ஏர்போர்ட்டுக்குள்ளே போனேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, லக்கேஜ் எல்லாமே வந்து ஓகே கரெக்டாக இருந்துச்சு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக் வந்து அவங்க வெயிட் போடவே இல்லை. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் நான் இங்கேருந்து போகும்போதும் சரி, அங்கேருந்து வரும்போதும் சரி, எனக்கு ஹேண்ட்பேக் வந்து வெயிட் போடலை. ஆனால் நான் வந்து 7 கிலோ தான் வச்சுருந்தேன். அதுக்கு மேலே வந்து நான் எடுத்துகிட்டு வரல. ஏன்னா அண்ணன் வந்து சொன்னிச்சு, நீ வந்து 7 கிலோ மட்டும் வச்சுக்கூட, மேலே வந்து வச்சிடாத, ஏன்னா இங்கே வந்து செக் பண்ணுறாங்க, 1 கிலோ கூட இருந்தாலும் எடுக்க சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் வந்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிருச்சு. சரி அப்படின்னு சொல்லி நானும் அதை வந்து என்ன செஞ்சேன்னா கரெக்டாக வச்சு கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்னது, இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம். இமிக்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன, பெல்ட்டு செக்கப்பு. அந்த பெல்ட்டு செக்கப்பில் வந்து என்னென்ன வச்சுக்கிறக்கூடாது, யூஸ்வலாக போகிறவங்களுக்கு தெரியும், புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம மதுரை ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா, மதுரை ஏர்போர்ட்டுன்னு இல்லை, சென்னையிலையும் அதே மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து தீப்பெட்டி, லைட்ரு, அதுக்கப்புறம் அந்த பொம்மை துப்பாக்கிலாம் அந்த பாக்ஸில் போட்டிருந்தாங்க. நான் அதை வச்சு நான் சொல்கிறேன். இந்த பொம்மை துப்பாக்கி இருக்குது தெரியுமா, அந்த சின்ன பசங்க விளாட்ற அந்த பொம்மை துப்பாக்கி, அந்த இதுகள்லாம் வந்து உள்ளாக்க அளவு கிடையாது. அதே மாதிரி நகை வெட்டி, அதுக்கு பிளேடு, ஊசி, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய அந்த பொருள்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ணலை. இது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய லக்கேஜை வந்து ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணும்போது என் பேக்கில் வந்து இந்த இது இருந்துச்சு, செல்ஃபி ஸ்டிக்கு. அந்த செல்ஃபி ஸ்டிக்கு இருக்குது, அதை கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க போலீஸு. அதோட நான் எடுத்தேங்க. எடுத்தோன்னே இதுதானா அப்படின்னு சொல்லி இப்படி தூக்கி பார்த்தாரு. ஓகே, அங்கே மேல் அதிகாரிக்கிட்ட காட்டினார். சார் இந்த இதுதான் சார் இருக்குது அப்படின்னு. சரி ஓகே, நார்மல் தானே, நார்மல் எலக்ட்ரானிக்கல் கிடையாது, நார்மல் சும்மா நம்ம வந்து மேனுவலாக இப்படி இழுக்கிறது, தள்ளி விட்றது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஓகே சார் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்னுடைய போர்டிங் பாஸில் உள்ள ஏதோ ஒரு சில நம்பரை வந்து அவங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அது எதுக்குனாக்கா இந்த செல்ஃபி ஸ்டிக்கால் ஏதாவது ஒரு இது வந்துச்சுனாக்கா யார் யார் இதை கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்குக்கு எடுத்து அது இது பண்ணுறதுக்கு தான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம அந்த மாதிரி எதுவும் பண்ணவும் மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து பொழைக்க வர்றோம், அதனால் வந்து இதாக தான் வருவோம். அதோடு வந்தேங்க. வந்துட்டு வெயிட்டிங் ஹாலில் வந்து உட்காந்துருந்தேன். வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருந்தேன். எவ்வளோ நேரம், 2.5 மணி நேரம் உட்காந்துருந்தேன். கொஞ்சம் போராக தான் இருந்துச்சு. வீட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே டைம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ளாக்க வந்து ஒரு மசாலா டீ குடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மசாலா டீ குடிக்க போனேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு 200 ml அளவுக்கு உள்ள கப்பில் வந்து மசாலா டீ கொடுத்தாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா காசு 150 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. நான் வந்து நம்ம ஏடிஎம் கார்டை வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். அதோட டீ குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக 4:20க்கு உள்ள ஃப்ளைட்டுக்கு 3:20க்கு கேட்டு ஓப்பன் பண்ணி எல்லாரையும் ஃப்ளைட்டில் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே நம்ம நாட்டை விட்டு போகிறோமாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு நசீபு இங்கே இருக்குதுன்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லை, வந்து தானே ஆகணும். அதனால் வந்து நான் என்ன செஞ்சேன், சரி பிஸ்மின்னு சொல்லி காலை எடுத்து ஃப்ளைட்டில் வச்சு அப்படியே உள்ளே போனேன். நான் இங்கேருந்து போகும்போது சீட்டு புக்கிங் பண்ணிட்டேன். எனக்கு வந்து விண்டோ சீட்டு. நான் வந்து மதுரையிலேருந்து கொழும்பு, கொழும்புலேருந்து தோஹாவுக்கு வர்றதுக்கு எனக்கு ரெண்டுமே விண்டோ சீட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் நான் புக்கிங் பண்ணிட்டேன். அவங்களுமே வந்து புக்கிங் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி சார், உங்களுக்கு வந்து மதுரையிலேருந்து இதுக்கு மதுரையிலேருந்து கொழும்புக்கு வரும்போது 19A சரிங்களா. அதுக்கப்புறம் கொழும்புலேருந்து கத்தாருக்கு வர்றதுக்கு 32A. ஏ வர்றது ஃபுல்லாமே வந்து விண்டோ தான் வரும். ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து உள்ளே போனால் ரைட் சைடில் இருந்துச்சு சீட்டு. ஸோ எனக்கு ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்படியே விண்டோவில் இருந்து பக்கத்தில் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு கீழே அப்படியே பார்க்குறது இது பண்ணுறது எல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரையிலேருந்து ஏறும்போது நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்க, ஒரு சாண்ட்விட்ஜு, அதுக்கப்புறம் ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா வந்துருச்சு. அதுக்கப்புறம் லேண்ட் பண்ணாங்க. அப்புறம் ஸ்ரீலங்காவில் இறங்குனேன். ஸ்ரீலங்காவில் இறங்கி உள்ளே போனேன். உள்ளே போனோன்னே காஃபி ஷாப் இருந்துச்சு. ஒரு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். என் கூட இன்னொரு பாய் வந்திருந்தாப்புல, 2 பேரும் தான் போயிருந்தோம். எனக்கு ஒரு காஃபி வேணும். அப்போ நான் வந்து ரியால் எடுத்து கொடுக்கலாமா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்குள்ளே இந்தியா காசு அக்செப்ட் பண்ணிக்கிறோம் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா 100 ரூபா அப்படின்னு சொன்னார். அவர் தமிழும் பேசினார், சிங்களம் பேசினார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட 200 ரூபா தாள் இருந்துச்சு. அதில் எடுத்து கொடுத்தா 100 ரூபா ரிட்டர்ன் பண்ணிட்டார். சரி நல்லா இருந்துச்சு காப்பி, நெஸ்கஃபே காப்பி தான் இருந்துச்சு. இந்த மிஷினில் போட்டு கொடுப்பாங்கள்ல அந்த காப்பி. இங்கே குடித்தோம்னா அது வெறும் எவ்வளோ, 3 ரியாலா, 3 ரியால். கத்தாரில் குடித்தோம்னா 3 ரியால். அந்த இதை வந்து நான் குடிச்சிட்டு அப்படியே ஒரு கரெக்டாக ஒரு எத்தனை 2 மணி நேரம் வெயிட்டிங் எனக்கு. ஆனால் வந்து அது இது போகிறதுக்குள்ளே கரெக்டாக கொஞ்சம் நேரம் வெயிட்டிங்கில் போய் உட்காந்துருக்கும் போது போர்டிங்கு நாங்கள் போகும்போது கேட்டு ஓப்பனில் தான் இருந்துச்சு. நான் டீ குடிச்சிட்டு அப்படியே ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கத்தாருக்கு போகக்கூடிய அந்த ஃப்ளைட்டு வந்து நிற்கிது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு. நான் வந்து வெயிட்டிங் ஹாலில் வந்து அப்படியே உட்காந்து எல்லாருமே உட்காந்துருக்காங்க, கத்தாருக்கு வர்றவங்க எல்லாருமே. அதில் நம்ம ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து பார்த்தேன். அவங்களும் வந்து ப்ரோ நீங்கள் உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேன் ப்ரோ, யூடியூப் பண்ணுறீங்க தானே ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் ப்ரோ, நான் இப்போ வீடியோ போட்டு இப்போ 21 நாளைக்கு மேலே ஆச்சு, என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னா. என்ன ப்ரோ ஞாபகம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, பார்ப்பீங்க வீடியோவை. அதுக்கப்புறம் நம்ம மதுரையிலேயே வந்து நமக்கு 2-3 ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிருந்தாங்க. பட் நம்பர் வாங்க மறந்துட்டேங்க. ஆனால் வீடியோ பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய சேனலை வந்து ஓப்பன் பண்ணிங்கனாக்கா நம்ம சேனல் அது என்ன சொல்லுவாங்க, பேனரில் வந்து இமெயில் ஐடி இருக்குது. ஸோ அதில் வந்து மெயில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பேசிக்கலாம் ப்ரோ. சரிங்களா? அதோட வந்தேங்க, ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தேன். கரெக்டாக எடுத்தாங்க ஃப்ளைட்டு. ஆனால் டைம் டு டைம் கரெக்டாக பஞ்சுவாலிட்டி செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. சர்வீஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கத்தாருக்கு வர்ற ஃப்ளைட்டில் வந்து என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன். ஒரு அது என்னன்னு தெரியலையே, ஒரு ஸ்வீட் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. நம்ம வந்து அரிசி மாவில் செஞ்ச ஸ்வீட்டு. அது வந்து கூழுன்னு சொல்ல முடியாது, களின்னு சொல்ல முடியாது. அது ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது கேரமல்னால் இதில் வருமே, அது அரிசி மாவில் செஞ்ச ஒரு ஸ்வீட்டு. அதுக்கப்புறம் வெஜ் சாலட் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன இது சல்மோன் ஃபிஷ்ஷு அது, அப்புறம் கொஞ்சம் பீன்ஸு பொரியல், அப்புறம் கொஞ்சம் ரைஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு, ஒரு ஃபோர்க்கு, ஒரு நைஃப் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு கப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. டீ குடிக்கிறதுனா டீ, கப்பில் வந்து தண்ணி ஊற்றி குடிக்கிறதுனா தண்ணி ஊற்றி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதோடு நான் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தேன். ஆனால் வந்து இது சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். நமக்கு அவங்க கொண்டு வந்து கொடுக்கும்போது சார் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க. அது போக உங்களுக்கு என்ன ஃபுட்டு தேவையோ நீங்கள் முன்னாடியே உங்கள் டிக்கெட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் போய் உட்காரும்போதே உங்களுக்கு அந்த இதை வந்து இது பண்ணுவாங்க. வந்து ஸோ நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரிஃபை பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தனி ஃபுட்டு வரும். நீங்கள் என்ன ஃபுட்டு ஆர்ட்ரு பண்ணீங்களோ அந்த ஃபுட்டு வரும். அதுக்கு சார்ஜ் எவ்வளவோ அது வந்து நீங்கள் எந்த ட்ராவல்ஸ்லையோ எந்த ஏர்லைன்ஸ்லையோ எந்த இதில் போடுறீங்களோ அவங்க வந்து அதுக்குரிய சார்ஜை வந்து எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தேன். கண் சொக்கிருச்சு, தூங்கிட்டேன். ஏன்னா காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சது இல்லையா, அதனால் தூங்கியாச்சுங்க. தூங்குனா கத்தாருக்கிட்ட வந்துருச்சு ஃப்ளைட்டு. நல்லா தூங்கிட்டேன், நல்லா தூக்கம். அதோடு அங்கே வேலை அதில் ஃப்ளைட்டில் வேலை பார்க்குற அந்த ஏரோ சிஸ்டர் இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து சார் இந்த மாதிரி வந்து ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆக போகுது, ஸோ பெல்ட்டை போட்டுக்குங்க, சீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஞ்சம் வந்து சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போனாங்க. நான் பெல்ட்டை எடுத்து நானே மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு வந்து லேண்ட் ஆச்சு. அப்புறம் கத்தாருக்கு வந்துட்டோம்டா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வெளில வந்தேன். வெளில வந்தால் கத்தார் ஏர்போர்ட்டை பற்றி தெரியுமே, பெரிய ஏர்போர்ட்டு. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து அதுக்கப்புறம் இமிக்ரேஷனில் வந்தது. இமிக்ரேஷன் கத்தாரில் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய சிவில் ஐடி, கத்தார் ஐடி இருந்துச்சுனாக்கா நீங்களே, அதாவது நீங்கள் வந்து நேராக இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு கஸ்டம்ஸ்க்கு நீங்கள் போகாமல் ஒரு ஸ்கேனர் இருக்கும். உங்களுடைய கத்தார் ஐடி இப்படி வச்சிங்கனாக்கா கேட் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் உள்ளே போயிட்டு கேமரா இருக்கும். அந்த கேமராவில் வந்து கரெக்டாக அந்த கேமராவை பார்த்தீங்கன்னாக்கா உங்களை ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேட் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வெளில வந்துடலாம். வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் ஓடிக்கிட்டு இருக்கும். பக்கத்தில் டியூட்டி ஃப்ரீ இருக்குது. நீங்கள் டியூட்டி ஃப்ரீயில் உங்களுக்கு தேவை பெர்ஃப்யூம்ஸு இல்லை ஸ்மோக்கிங்கு, இந்த சிகரெட்டு, இந்த இது எல்லாமே, அதாவது ட்ரிங்க்ஸை தவிர இந்த இதுகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதை நீங்கள் உங்களுக்கு தேவைன்னாக்கா உங்கள் போர்டிங் பஸ்ஸும் பாஸ்போர்ட்டையும் கொடுத்து வாங்கிக்கிட்டு அப்படியே வந்துட வேண்டியது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன விஷயம்னாக்கா, சாப்பாடை பற்றி சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன ப்ரோ இதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுவீங்க. என்னன்னாக்கா நமக்கு வந்து நம்மளுடைய டிக்கெட்லேயே வந்து எல்லாமே வந்து அதில் அடங்கிரும். ஸோ அதில் வந்து ஹாட் ட்ரிங்க்ஸு, ஸோ ட்ரிங்க்ஸு சரிங்களா, லிக்கர், அது நீங்கள் விரும்புகிறவங்களா இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு என்ன இது தேவையோ அவங்கள்ட்ட கேட்டிங்கனாக்கா கிளாஸில் ஊற்றி கொடுப்பாங்க. பியர் அடிக்கிறவங்களுக்கு ஸோ பியர் கொடுப்பாங்க, ஒயின் அடிக்கிறவங்களுக்கு ஸோ ஒயின் கொடுப்பாங்க. உங்களுடைய இது நீங்கள் எதுவுமே இல்லைனாக்கா ஸோ எதுவுமே நீங்கள் வாங்க தேவையில்லை. ஜூஸ் ஒரு 2-3 கிளாஸும் வாங்கி ஆப்பிள் ஜூஸோ ஆரஞ்சு ஜூஸோ இதை வாங்கி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கி அப்படியே வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்தேன். வந்துட்டு எனக்கு பெட்டி இது எல்லாமே வந்து வந்துருச்சு. நான் வரும்போது 2 பெட்டி கொண்டு வந்திருந்தேன். எல்லாமே சொந்த பந்தம் அதில் உள்ள பெட்டி தான். அதோட கொண்டு வந்தேன். கொண்டு வந்துட்டு எனக்கு பெட்டியுமே வந்து டிலே ஆகாமல் கரெக்டான நேரத்தில் கரெக்டாக 2 பெட்டியுமே வந்து சேஃபாக வந்துச்சு. அதாவது ட்ரேயில் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம ஊர்லேருந்து வர்ற பெட்டி தான் தெரியுமே, அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இல்லாமல் சும்மா தொலை தொலை தொலைன்னு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நமக்கு ட்ரேயில் வச்சு தான் அந்த பெட்டியெல்லாம் வந்து அனுப்பியிருந்தாங்க. அதையும் வந்து கைப்பற்றிட்டு அப்படியே வெளியில் வந்தேன். எங்கள் சின்னத்தாவும் நம்ம வீட்டு பாயும் வந்திருந்தாப்புல. அப்படியே வண்டியில் ஏறினேன். அந்த பிக்கப் தான் வந்துருந்துச்சு ஏர்போர்ட்டுக்கு. அந்த பிக்கப்பில் ஜாமான்களை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து இறங்கிட்டேங்க. நல்லபடியாக இறங்கி கொஞ்சம் ஃபீலாக தான் இருந்துச்சு. அது என்ன சொல்கிறது, அது சொல்ல முடியாத ஒரு ஃபீலுங்க. அது ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியாக அதை வந்து அனுபவித்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு வராமல் உள்நாட்டிலேயே என்னத்தையோ பார்த்துக்கிட்டு அன்ன அன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது என்னைய பொறுத்தளவு நல்லதுன்னு தோணுது. ஏன்னா அது குடும்பத்தை பிரிஞ்சு வர்றது வந்து பார்த்திங்கனாக்கா வேதனையிலையும் வேதனை, சரியான வேதனையாக இருக்குது, ரொம்ப கொடுமையாகவும் இருக்குங்க. பட் என்ன செய்கிறது, நமக்கு தலையெழுத்து இங்கேன்னு இருக்கும்போது நம்ம வந்து தான் ஆக வேண்டியதாக இருக்குது. சரி அப்படியே வந்தேன். வரவும் எங்கள் என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு ஃபோன் அடித்தாங்க, வரும்போதே ஃபோன் அடித்தாங்க வீட்டில். நம்ம டாக்டர் அம்மா எங்கே வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாய்கிட்ட கேட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வர்றேன், கரெக்டாக ஒரு கேக்கு கொண்டு வர்றாங்க. நான் நினச்சி, ஏன்னா போன தடவை வரும்போதும் கேக்கு, இந்த தடவை நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை, தானாக வந்தது அது. அப்போ welcome back அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த சைடில் அந்த வீடியோவை நான் போட்டுறேன் பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து நமக்கு வந்த கேக்கு. எனக்கு என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து ஒரு கவனிக்கிறாங்க, பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியாகவும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நான் சொன்னேன், சுக்ரன் சொன்னேன். அதுக்கப்புறம் thank you very much, thank you so much அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கு என்னமோ 60 ரியாலு 70 ரியாலு இருக்கேன், மேங்கோ வச்ச அந்த கேக்கு. அதுக்கப்புறம் நான் பாயும் கட் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கொடுத்தோம். அப்புறம் தம்பி வந்திருந்தான், தம்பிக்கும் கொடுத்தோம். ஃபுல்லாக வந்து மேலே மேங்கோ வச்சு கேக்கு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மேலே மேங்கோ, சென்டரில் நம்ம க்ரீம் வச்சுருந்தாங்க, அதுக்கு கீழே வந்து ஐஸ்கிரீம் வச்சு கேக்கு நல்லா இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு கேக்கு. அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரன்னிங்கில் போய்கிட்டு இருந்துச்சு. சரிங்க, நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே இடத்துல இருந்து பேசியாச்சு, இன்னும் சொல்ல வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. அப்படியே படிப்படியாக ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன் அடுத்தடுத்த விலாகில், சரிங்களா? இப்போ நான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறேன், கிளம்ப போகிறேன். போயிட்டு நான் எத்தனை மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை.
ஸோ இப்போ நாங்கள் வந்து பேக்கை ஃபுல்லாக வண்டியில் ஏற்றியாச்சுங்க. இந்த இருக்குது பாருங்கள், மொத்தம் 4 பேக் இருக்குது. இந்த 4 பேக்கை தான் அவங்க கொண்டு போகிறாங்க. அது போக நம்ம லேண்ட் க்ரூசர்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் எத்தனை பேக்கு, இப்போ 3 பேக்கு வந்துருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் 2 பேக்கு, இன்னும் 3 பேக்கு வரணும், குட்டி குட்டி பேக்கு. அந்த பேக்கை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:35 ஆயிடுச்சு. வாய்க்குள்ளாக தூக்கி மாட்டிட்டார். இங்கே என்னென்னா தண்ணி பனி பெய்யுதுங்க. இங்கே பாருங்களேன், இப்போ நான் இந்த பிக்கப்பில் காட்டுறேன் பாருங்க. எங்கே அது தெரியுதா? இந்த தண்ணி பனி பெய்யுது, ஈரமாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு சொல்லப்போனால் இப்போ காட்டுறேன் பாருங்க. கண்ணாடியை பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாரும் இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். கீழே அந்த சைலன்சர் இருக்குது இல்லையா, இதிலேருந்து வந்த ஹீட்டு ஃபுல்லாமே வந்து இதில் பட்டு இந்த மாதிரி ஆகிடுச்சு. இந்த இருக்கா, இங்கே ஒரு 3 பேக் இருக்குது. அப்படியே எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியது.